சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி குடும்ப அட்டைதாரர்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் அவர்களுக்கு தீபாவளி பண்டிகை முன்னிட்டு பரிசு தொகுப்பு மற்றும் ரொக்கப்பணம் வழங்குவது குறித்து தற்போது முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. இதை பத்தி விரிவாக நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டில் பொது விநியோக திட்டத்தின் கீழ் குடும்ப அட்டைதாரர்களுக்கு ரேஷன் கடைகள் மூலமாக அரிசி இலவசமாகும். துவரம்பருப்பு, சீனி, கோதுமை, சமையல் எண்ணெய் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் மலிவு விலையில் வழங்கப்பட்டு வருகிறது. இதனால் ஏழை எளிய மற்றும் நடுத்தர மக்கள் மிகவும் பயன்பெற்று வருகின்றனர். மேலும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் மாதம் ரூபாய் 1000 தகுதியான பெண்களின் வங்கிக் கணக்கில் செலுத்தப்பட்டு வருகிறது. இதனால் புதிய ரேஷன் அட்டை பெறுவதற்கு மக்கள் ஆர்வம் காட்டி வருகின்றனர். மேலும் தீபாவளி பண்டிகை முன்னிட்டு தாயுமானவர் திட்டத்தின் கீழ் வயதான முதியோர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளின் வீடுகளுக்கே சென்று ரேஷன் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. மேலும் தீபாவளி மற்றும் பொங்கல் பண்டிகை முன்னிட்டு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பரிசு தொகுப்பு மற்றும் ரொக்கப்பணம் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் வருகிற தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு மக்கள் மகிழ்ச்சியுடன் கொண்டாடுவதற்கு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு இம்மாதத்திற்கான அத்தியாவசிய உணவுப் பொருட்களை முன்னதாகவே வழங்க அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. தீபாவளி காலத்தில் பச்சரிசி மற்றும் பாமாயிலுக்கு அதிக தேவை உருவாகும் நிலையில் மேலும் பலர் தங்கள் சொந்த ஊர்களுக்கு முன்கூட்டியே பயணம் மேற்கொள்வதால் இம்மாத ரேஷன் பொருட்கள் அனைத்தையும் ஒரே தவணையில் வரும் 10ஆம் தேதிக்குள் வழங்க வேண்டும் என உணவு மற்றும் கூட்டுறவு துறையினருக்கு அரசு அறிவுறுத்தியுள்ளது. மேலும் கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை திட்டத்தின் மூலம் மாதம் மாதம் தகுதியான பெண்களின் வங்கிக் கணக்கில் ரூபாய் 1000 செலுத்தப்பட்டு வருகிறது. வருகிற 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு ஏற்கனவே வழங்கப்பட்டு வரும் ரூபாய் 1000 உரிமைத் தொகையை மேலும் அதிகரித்து ரூபாய் 1500 முதல் ரூபாய் 2000 வரை உயர்த்தி வழங்க தமிழக அரசு திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் வருகிற தீபாவளி பண்டிகை முன்னிட்டு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ரொக்கப்பணம் வழங்க வேண்டும் என்று பல்வேறு தரப்பினர் தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்து வருகின்றனர். இந்த கோரிக்கையை தமிழக அரசு பரிசீலித்து வருவதாகவும் ரொக்கப்பணம் வழங்குவது குறித்த அறிவிப்பை தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் விரைவில் வெளியிடுவார் என கூறப்படுகிறது.